நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகக்கூடாது, நீங்கள் சமாரியர்கள் பட்டணத்திற்கும் போகக்கூடாது. நீங்க எங்க போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு என்ன செய்யுங்க, போங்க என்று சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப நாம யாருக்கிட்ட போகணும்?
லேலுயா.
நாம யாருக்கிட்ட போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம தேவனை அறியாத ஜனங்கள் கிட்ட போகிறதை விட தேவனை அறிந்து விசுவாசத்தை விட்டு வழி விலகி ஆண்டவரை தேடாம வீட்டுல சும்மா உட்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு டிவியில போடுற அவைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு அசுத்தமான காரியங்களுக்குள்ள விழுந்து பாவத்திலையும் சாபத்திலையும் கடந்து நோய் நொடிகளுக்குள்ள போய் பயங்கரமான கஷ்டத்துல இருப்பாங்க பாத்தீங்களா விசுவாசிகள், முன்னாள் விசுவாசிகள். அவங்க வீட்டுக்கு போங்க என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்று 12 சீசர்களுக்கும் சொன்னது போல இன்றும் நம்முடைய ஆலயத்திற்கு ஆண்டவர் சொல்லுகின்றார்.
லேலுயா.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
யார் யார் வீட்டுக்கு போனோம்? புறஜாதி வீட்டுக்கு போகக்கூடாது. யார் வீட்டுக்கு போனோம்? ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை தேடி 30 வருஷம் அந்த ஊர்ல ஆண்டவர் சபையை வச்சிருக்கிறாரு. யாரெல்லாம் அங்க விடுதலை தராங்க, விருதுநகர் சூளக்கரையில தராங்க, தூத்துக்குடி நாலுமாவடியில தராங்க, இயேசு அழைக்கிறார், அங்கங்க அங்கங்க கூட்டம் போடுறாங்க. இப்படின்னு மனிதர்களை நம்பி மோசம் போய் கடைசியில பைபிளும் வேண்டாம், இயேசும் வேண்டாம், ஆராதனை வேண்டாம், சர்ச்சும் வேண்டாம், மனம் பேதலித்து போய் கண்கள் குருடாக்கப்பட்ட நிலைமையில கிடக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களை நாம் சந்திக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார்.
லேலுயா.
அவங்க வீட்டுக்கு போங்க, அவங்களுக்கு வார்த்தையை சொல்லுங்க, அவங்கள என்ன செய்யுங்க, ஆதாயப்படுத்துங்க. அவங்கள சரி செய்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அதிகாரம் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா சொல்லுங்களேன்.
லேலுயா.
வாங்கடா, நீங்களே சண்டை ஓட்டுக்கிட்டு ஊருக்குள்ள 3 சபை 4 சபை வச்சுக்கிட்டு ஏசு ஏசுன்னு என்னடா கத்திக்கிட்டு இருக்கீங்க? மற்றவர்கள் சொல்லுகிற அளவுக்கு நாம் நடந்து கொண்டோம். ஒரு சபையில் உண்மையாய் உட்கார்ந்து ஒரு ஊழியத்தை செய்ய முடியல, சும்மா நான் ஊழியன் ஊழியன் அப்படின்னு சொல்றதுனால ஆண்டவர் அவர்கள் மூலமாக அற்புதங்களை என்ன செய்ய முடியாது. ஒரு கிராமத்துக்கு ஒரு சபை போதுமானது. நம்ம